வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மணியோட இரட்டை கன்றுகளில் டீனாவுக்கு வந்து அம்மை வியாதி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம மாடுகளில் வந்து எந்த மாடுகளுக்குமே இது மாதிரி அம்மை வியாதி வந்ததில்லைங்க. அதனால் எங்களுக்கு தெரியலை. புதுசாக வரவும் எங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷனே தெரியலை. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இது வந்து அம்மை அப்படின்னு சொன்னாங்கங்க. கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா டீனாவுக்கு ரொம்பவே வீங்கிருச்சுங்க. இன்ன வரைக்கும் அந்த வீக்கமும் குறையல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரட்டை கன்றுனால டீனாவுக்கு இருந்தனால ரீனாவுக்கும் இது பரவும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சுங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா டீனாவுக்கு ரெண்டாவது தடவை டாக்டரை கூப்பிட்டு ஊசி போடுறப்ப ரீனாவுக்கும் பார்த்தீங்கன்னா காய்ச்சலும் உடம்புல தடிப்பும் வந்துடுச்சுங்க. கண்ணுலேயும் லேசான வீக்கம் வந்துடுச்சுங்க. எங்களுக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு. ஏன்னா இதுக்கே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நாங்கள் செலவு பண்ணிட்டோம். திருப்பி ரீனாவுக்கும் செலவு பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. செலவெல்லாம் அடுத்த விஷயமா இருந்தாலும் சின்ன கண்ணுக்குட்டியனால இதுலேருந்து எப்படி இவங்க வந்து த மீண்டு வருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வேறு எங்கள்கிட்ட இருந்துச்சுங்க. இரட்டை கன்றுனால ஒன்றுமே ரெண்டுமே வந்து ஒன்றோட ஒன்று பக்கத்தில் தான் கட்டியிருப்போம். அதே நேரத்தில் பால் குடிக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒருத்தவங்க அங்கிட்டு ஒருத்தவங்க இப்படி தாங்க குடிக்க விடுவோம். அதில் ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடுச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீனாவுக்கும் திரும்பி டாக்டரை கூப்பிட்டு அவளுக்கும் தனியாக ஊசி போட்டாங்கங்க. இதுக்கும் மேலேயும் நம்ம ப்ரைவேட்லேயே கூப்பிட்டு ஊசி போட நம்மளுக்கு வந்து வசதி இல்லை. அதனால் நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் போனோங்க. அங்கே தாங்க அந்த கண்ணுக்குட்டி இருந்துச்சு. நம்ம ரீனா டீனா மாதிரியே அந்த இடத்து சைடில் உள்ள கண்ணில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அந்த இமையே இல்லைங்க. அந்த அளவுக்கு வீக்கமாக இருந்துச்சு. இதுக்கும் அப்படித்தான் அம்மைன்னு சொன்னாங்கங்க. ரொம்பவே பார்க்கவே கொடூரமாக இருந்துச்சுங்க. நம்ம ரீனா டீனா ஞாபகம் வந்துடுச்சுங்க. ஏன்னா அவங்கள தனியாக கட்டி போட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்க. அதனால் நம்ம கன்று குட்டிகளையும் நம்ம நடந்தும் கூட்டி வச்சுட்டு போக முடியாது. அடுத்து நம்ம வண்டியிலேயே கூட்டிகிட்டு போனாலும் அதுக்கு ஒரு தனி அமௌண்ட் ஆகும். இவ்வளோ சிக்கல் இருக்குது. அங்கே போனாலுமே அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் வந்து கரெக்டாக பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரியும் தெரியாது. அதனால் நாங்கள் நாங்கள் மட்டும் போகலான்னு சொல்லிட்டு போனாங்கங்க. காலையில் வந்து கோமாரி நோய் தடுப்பூசி இப்போ கேம்ப்னால அங்கே எல்லா டாக்டர்ஸும் போயிட்டாங்க. நாங்கள் போன நேரம் பார்த்து டாக்டர்களே இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்த காட்சிகள் தான் இது. மனிதர்கள் மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வகையான வியாதிகள். இந்த ஆட்டுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்குன்னு சொல்லி ஒரு கட்டப்பையில் வச்சு கொண்டு வந்திருந்தாங்க. என்னடா குழந்தை சவுண்டாட்டம் கேட்குதுன்னு பார்த்தா அந்த ஆட்டுக்குட்டி இருந்துச்சுங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. கடைசியில் போனதுக்கு பார்த்தீங்கன்னா தாது உப்பு கலவை தான் ரெண்டு பாக்கெட் எங்களுக்கு கொடுத்தாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சளி டானிக் வந்து கொஞ்சூண்டாக கொடுத்தாங்கங்க. அதை லாஸ்ட்டில் நான் காமிக்கிறேன் பாருங்கங்க. எது கேட்டாலும் பார்த்தீங்கன்னா அளவில் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டீனா அவளோட கால் பார்த்தீங்கன்னா அந்த குழம்புலையும் பார்த்தீங்கன்னா புண்ணு மாதிரி வந்து டீனாவால் அவளால் நிற்கவே முடியலங்க. கண்ணும் பார்த்தீங்கன்னா இன்னும் வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. என்னதான் ஊசி போட்டாலும் நம்ம நாட்டு மருந்தும் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுங்க. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் நிறையா பேர் வந்து நம்ம கண்ணுக்குட்டிக்கு ஆதரவாக பேசிட்டு அதே மாதிரி நிறையா ரெமிடியெல்லாம் சொன்னீங்கங்க. அது மாதிரி ரெமிடி சொன்ன எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. அதை அவங்க சொன்ன மாதிரி வெற்றிலை, மிளகு, இதெல்லாம் நாங்கள் அரைச்சி வாய் வழியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெற்றிலை, வேப்பிலை, மஞ்சள், மஞ் வேப்ப எண்ணெய் இதெல்லாம் கலந்து உடம்புலையும் பூசிக்கிட்டு இருக்காங்க. பாதங்களை எவ்வளோ பெரிய தடிப்பாக இருக்குதுன்னு. ஆனால் ஒன்று பசுந்தீவனம்லாம் எதுவும் சரியாக எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. செலவை விட இவங்களை பார்த்தா தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஆக்டிவாக ரீனா டீனா அப்படின்னு கூப்பிட்டாலே குதிச்சுட்டு ரெண்டு பேரும் வருவாங்கங்க. அந்தளவுக்கு ஆக்டிவாக இருந்தவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தான் எங்களுக்கு கவலை. ஏன்னா அவங்களுக்கு வாயில்லா ஜீவனில் என்ன செய்யுதுன்னு சொல்ல முடியும், அவங்களுக்கு எதுவும் சொல்ல முடியாதுல்ல. நம்மளாக பார்த்து அதை புரிஞ்சுக்கிட்டாதாங்க. இருந்தாலும் சீக்கிரம் சரியாயிடும் அப்படிங்கன்னு ஆண்டவனை வேண்டுற தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அங்கே ஜிஹெச்லலாம் போனோம்னாலும் நான் வந்து நாங்கள் சொல்கிறோம் இரட்டை கன்றுக்கு இது மாதிரி அம்மை வியாதி பார்த்துருக்குது அப்படின்னு சொன்னால், ஆனால் அவங்க அதை பற்றி கேர் பண்ணிக்கவே இல்லைங்க. ஒரே ஒரு டாக்டர் தான் இருந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக அந்த கேஸெல்லாம் பார்த்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு இரு சளி டானிக்கு கொஞ்சோண்டு, அப்புறம் கீரிப்பூச்சி மருந்து கொஞ்சம் கொடுத்தாங்க. தாது உப்பு கலவை இவ்வளோதாங்க கொடுத்தாங்க. நீங்களும் உங்கள் மாடுகள்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. எங்கள் ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா அம்மை வரலங்க. எப்படி தான் இவங்களுக்கு அஃபெக்ட் ஆச்சுன்னே தெரில. இதாங்க அந்த சளி டானிக்கு, இதை தான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டீனாவுக்கு தான் அதிக சளியாக இருக்குதுங்க. என்ன பண்ணுறது, அதுக்கு மேலே ஆண்டவனோட செயல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் முடிஞ்சளவு பால் தாங்க அதிகமாக விடுறோம். ஏன்னா பசுந்தீவனம் எடுத்துக்காதனால பாலாவது அதிகமாக குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாலே குடிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்க, எங்கள் ரீனா டீனாவுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.